உங்களுக்கு? என்னோட லைவ் தானே உங்களுக்கு ஃபர்ஸ்ட் லைவு? எனக்கு தெரிஞ்சு என்னோட லைவுன்னு தான் நினைக்கிறேன். மொதல் இங்கிலீஷ்லேயே வாய்ஸ் கொடுப்பீங்களே, இங்கிலீஷ் கீபோர்டு வச்சுட்டு, அது தப்பு தப்பாக இருக்கும், என்னால் படிக்கவே முடியாது. அதுக்கப்புறம் தானே தமிழ் கீபோர்டு மாற்றுனீங்க. என்னோட லைவ் தான் ஃபர்ஸ்ட் லைவா? எனக்கு தெரிஞ்சு ஒரு 2 நாளோ என்னமோ இடையில நான் லைவ் போடல. நீங்கள் அப்போ வந்துட்டு உங்கள் லைவு, நீங்கள் லைவ் ஏன் போடல சிஸ்டர், உங்களை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன், உங்கள் லைவ் பார்க்காம என்னால் இருக்க முடியல, இப்போ பேசுகிற மாதிரி எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு ரொம்ப நாள் பழகுன மாதிரி நீங்கள் கமெண்ட் போட்டீங்க பார்த்தீங்களா? அப்போ கூட நான் ஏதோ ஃபேக் ஐடின்னு தான் நினச்சேன். நீங்கள் ஷார்ட்ஸ் வீடியோ எதுவும் போடல, அப்போ கூட ஏதோ ஃபேக் ஐடி போட்டிருக்குன்னு நினச்சேன். நீங்கள் தொடர்ந்து வர வர தான் உண்மையிலே நீங்கள் பாசமாக இருக்கீங்கன்னே நான் தெரிஞ்சுட்டேன். அது இப்போ ரீசெண்டாக தான் நான் ரொம்ப தெரிஞ்சுக்கிட்டேன். எப்போனா இந்த ஸ்கூல் லீவில் பாப்பாவும் மாமாவும் லைவ் போட்டாங்கல்ல, அப்பத்துலேருந்து தான் ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டீங்க இல்லை? ஓகே தங்கச்சி, நன்றி. பாய் பாய் முருகண்ணா. மொக்க பாலாஜி வணக்கம் வணக்கம். சூப்பர் க்யூட் கேர்ள். அப்படியே பிரகாஷ் ப்ரோ ஓகே. என்ன சகோதரி இன்னும் தூங்கவில்லையா? தூங்க போகிறேன் கண்ணன் அண்ணா. மீசைக்காரன் நண்பா, ஆமாம் உனக்கு ரோசம் அதிகம்டா நண்பா. ஆமாம் வணக்கம் நண்பா, கொஞ்சம் மரியாதை கொடுத்து பேசலாமே நண்பான்னு சொல்கிறாங்க சாப்ஜி ப்ரோ. மீசைக்காரன் ஆமாம். மீசைக்காரன் அமையலைன்னா தூக்கு போட்டு தொங்க. ஐயோ. Please don't say brother, just say friends, that's better dear. Oh. Jayaram Murugesan hi hi bro. Mahesh bro, என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய். நான் பார்க்கவே இல்லை, இப்போ தான் படிக்கிறேன் உங்கள் கமெண்டை. சரி எனக்கு கொஞ்சம் சிரிங்கப்பா ப்ளீஸ். ஓகே ஓகே, சிரிச்சுக்கிட்டே தான் இருக்கேன் சுகன் ப்ரோ. மீசக்காரன் ஆமாம், உங்கள் அம்மாவை நான் ஐயோ அக்கா காலை வணக்கம். முத்து ப்ரோ காலை வணக்கம். ஓகே லைவ் முடிச்சுக்கலாம். Okay bye bye bye. Sabji bro comment போட்டுட்ருக்கீங்களா? 1 மணி ஆனதே தெரியல. ஓ திரும்ப ரெண்டாவது லைவ் போட்டப்பயே 11:30யோ.
அவன் நேற்று வந்துட்டும் ஆமாம் அப்படிதான் இன்னைக்கு கொஞ்சம் நல்ல கமெண்டாக போட்டான். இப்போ லாஸ்ட்டில் கலாய்ச்சிட்டு போகிறான் பார்த்தீங்களா, நம்ம முகத்தில் கறி அப்புன மாதிரி. கோபிநாத் தம்பி வாங்கப்பா. ஹாய் அக்கா. ஹாய் ஹாய் ப்ரோ. சாப்பிட்டாச்சு ப்ரோ நாங்கள். நீங்கள் சாப்பிட்டீங்களா? வாய்ஸ் சூப்பரா பிரகாஷ் ப்ரோ. இதை 4 தடவை சொல்லிட்டீங்க. கோபிநாத் சாப்பிட்டீங்களாப்பா? இப்போ தான் ஒர்க்கு முடிஞ்சதா? நலமாப்பா? ஓகேப்பா கோபிநாத், குட் நைட்ப்பா. தூங்க போகிறோம். ரொம்ப லேட் நைட் ஆகிடுச்சு. மணியானதே தெரியல. நான் 12 மணியை கடந்திருக்கும்னு நினச்சேன், 1 மணியே தாண்டிடுச்சு. இன்றைக்கி இவ்வளோ நேரம் லைவ் போட்டு. இந்த லைவ் வந்திருந்த அனைத்து உறவுகளுக்கும் இனிய சனிக்கிழமை காலை வணக்கம். அக்கா லைவ்ல லைக் பண்ணிட்டேன் அக்கா. Thank you தம்பி கோபி. தேங்க்யூப்பா, thank you so much. Prakash bro அழகு தேவதை அப்படியா? ஓகே பிரகாஷ் ப்ரோ. முருகன் மாமா இனிய காலை வணக்கம்னு சொல்கிறாங்கம்மா. திரும்ப மறுபடியும் இருந்தா சாப்ஜி ப்ரோ இருக்கீங்களா? கமெண்ட் எதுவும் டைப் பண்ணிட்டு இருக்காரா? ஹாய் கோபி ப்ரோ, வாங்க ப்ரோ, வணக்கம் ப்ரோன்னு சொல்கிறாங்க சாப்ஜி ப்ரோ. பாய்க்கா, குட் நைட்க்கா. குட் நைட், குட் நைட்ப்பா. எல்லாருக்கும் குட் நைட் ஓகேவா? முருகண்ணா, சாப்ஜி ப்ரோ, கோபி தம்பி எல்லாருக்கும் good night. Okay okay, good night இல்லை, குட் மார்னிங் ஓகேவா? காலையில் சந்திக்கலாம். ஒரு 4-5 மணி நேரம் தூங்கிக்கிறேன் ஓகேவா? விடிஞ்சதுக்கப்புறம் காலையில் ஒரு லைவ் 8, 8:30க்கு முடிஞ்சவங்க வாங்க ஓகேவா? 8, 8:30 டவுட்டு தான், 9 மணி ஆயிடும்னு நினைக்கிறேன். Okay, bye bye bye.